செலுத்தி ஆசீர் நிறைந்த உள்ளத்தோடு இங்கிருந்து நாம் செல்லுவோம். தயவு செய்து வெளியே இருக்கிறவர்கள் அமைதியாக இருக்கவும். இப்போது நற்கருணை ஆசிரை நாங்கள் உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். ஆண்டவர் தூய்மை மிகு திருவுடல் திரு ரத்த பெருவிழா அன்று நமக்கு கொடுக்கிற பாதுகாவலருடைய திருநாளன்று தருகிற சிறப்பு மிகு ஆசிரை பெற்றுக்கொள்ள தயவு செய்து எல்லாரும் நம்முடைய கவனங்களை எல்லாம் இந்த பலிபீடத்தின் மீது செலுத்துவோம். இப்போது நற்கருணை ஸ்தாபகம் செய்யப்படுகிறது. நித்திய ஸ்துதிக்குரிய பாடலை 3 முறை பாடி பிறகு ஆராதனைக்குள் கடந்து சென்று நன்றி செலுத்துவோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம்.
எல்லோரும் சத்தமா சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, நற்கருணையிலே வீற்றிருக்கிற எங்கள் அரசரே,
ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, நற்கருணையில் வீற்றிருக்கிற எங்கள் அரசரே, உம்மை போற்றுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர்,
இயேசுவே ஆண்டவர்,
இயேசுவே இரட்சகர், இயேசுவே கடவுள்.
இயேசுவே கடவுள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆண்டவராக இயேசுவே, நற்கருணையிலே எழுந்தருளி இருக்கிறவரே,
அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். கிறிஸ்து ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவே, நற்கருணையில் எழுந்திருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம்.
உம்மை உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹalleluya.
ஹalleluya.
திருப்பாடல்கள் 126:3 வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு மாபெரும் அற்புதம் செய்திருக்கிறார், ஆகவே நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு ஆண்டில் எத்தனையோ நன்மைகள், ஆசீர்வாதங்கள், எத்தனை முறை இந்த ஆலயத்திற்குள்ளே கடந்து வந்திருப்போம். ஒவ்வொரு முறையும் புனிதரை நோக்கி, அன்னை மரியாளை நோக்கி ஜெபித்திருப்போம். நற்கருணை பிரசன்னத்திலே திருப்பலியிலே மன்றாடி கேட்டிருப்போம். நாம் மறந்தாலும் மறவாத தெய்வம் நமக்கு பல பல நன்மைகளை செய்திருக்கிறார். ஆகவே இங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் சில நிமிடங்கள் நாம் செலுத்துகிற இந்த ஆராதனையிலே கண்டிப்பாக நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த இறைவனை புகழுங்கள். இறுதியாக ஜெபிக்கிற பொழுது தெய்வம் நமக்கு இன்னும் ஓராண்டிற்கான ஆசிரை கொடுத்து அனுப்புவார். Praise the Lord. Hallelujah. Hallelujah.
Hallelujah.
அதிசயங்கள் செய்கிற ஆண்டவரை ஆராதிப்போம். அதிசயங்கள் செய்கிறவர்
நம் அருகில்
இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர்
என்றும் நமக்குள்
வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம்
அருகில் இருக்கிறார்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய்
மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும்
தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம்.
வெறும்
தண்ணீரை திராட்சை ரசமாய்
மாற்றினார் அதிசயம்.
ஆராதனை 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 செய்கிறோம். ஆராதனை
ஆராதனை ஆராதனை செய்கிறோம்.
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். ஆராதனை, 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 ஆராதனை
செய்கிறோம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கிறோம்.
பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம்.
பாவியான என்னையும் உயர்த்தினார் அதிசயம்.
ஏழை என் மீதும் நேசக்கரம் நீட்டினார்
அதிசயம். ஏழையின் மீது நேசக்கரம் நீட்டினார் அதிசயம்.
ஆராதனை, ஆராதனை செய்கிறோம்.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டுமாய் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே ஆண்டவரை ஸ்துதிப்போமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்த தெய்வமே, ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை படைத்து எங்களை வாழ வைக்கிற உம்முடைய கிருபைக்காய், இந்த நாளை எங்கள் வாழ்விலே கொடுத்த உமது தேவ அன்புக்காய் நன்றி, நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம் அப்பா. இங்க இருக்கிற எல்லா பிள்ளைகளையும், எல்லா குழந்தைகளையும், வாலிப உள்ளங்களையும், பெற்றோரையும் இந்த நாளிலே மாலை நேரம் முதல் இந்த நேரம் வரை இங்கு வந்து ஜெபித்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும், எல்லா இறையடியார்களையும், தேவ மனிதர்களையும், ஆண்டவரே புனித அந்தோணியாருடைய பாதுகாவலில் இருக்கிற எல்லா பக்தர்களையும், இந்த ஊரில் இருக்கிற வாழுகிற எல்லா சமயத்தவரையும் நன்றி நன்றியோடு அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தில் இருக்கிற நன்றி கலந்த உணர்வை இப்போது உமக்கு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த தேர்பவனில கலந்து கொண்டவர்கள், நாங்கள் சென்ற வீதிகளிலே ஜெபித்தவர்கள், மன்றாடியவர்கள், இதோ காணிக்கை செலுத்தியவர்கள், ஜெபங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் எல்லோரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அவர்களுக்கு தாயும் தந்தையுமாயிருந்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்கள் ஜெபங்களை நீர் ஏற்றுக்கொள்ளுகிற தகப்பன். இதோ மனிதன் உழைப்பதாலோ, மனிதன் முயற்சி செய்வதாலோ, விரும்புவதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் வைப்பதாலேயே எல்லாம் ஆகிறது என்று ரோமையர் 9:16 படி நாங்கள் இப்பொழுது உம்முடைய இரக்கத்திற்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஊரை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த பகுதி மக்களை ஆசீர்வதிங்க. இங்கு கூடி வந்திருக்கிற எல்லா தேவ ஜனங்களையும், எங்கள் பங்கு மக்களையும் ஆசீர்வதியும். உடைந்த உள்ளத்தோடு ஆண்டவரே, ரகசியமாய் உள்ளத்துல எத்தனையோ தேவைகளுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிற, கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் உமது பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த ஜெபம் வீண் போகாதபடி ஆண்டவரே, நாங்கள் ஒன்று கூடி ஒருமனப்பட்டு எங்கே இருவர் மூவர் இணைந்து ஜெபிக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்த வாக்கு மாறாதவரே, இதோ இங்கு இருக்கிறவர்களுடைய குழந்தைகள் திருமண காரியங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள், குழந்தைகளுடைய நட்படிப்புக்காக முயற்சி எடுக்கிறவர்கள், தொழிலிலும் இன்னுமாய் வேலைகளிலும் சந்திக்கிற பிரச்சனைகளை ஒப்பு கொடுக்கிறவர்கள், என்னோடு எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இயேசுவே, சகல ஆசீர்வாதங்களும் உம்முடைய அருட்கரத்தில் இருக்கிறதே. கோடி அற்புதரை போல எங்கள் கரங்களிலே திருவிவிலியத்தையும் நற்கருணையும் பெற்றுக்கொள்ளுகிற நாங்கள் ஆசிரை இந்த நாளிலே விசேஷமாய் எங்கள் பாதுகாவலர் வழியாக பெற்றுக்கொள்வோமாக. எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நாங்கள் உண்ண போகிற உணவை ஆசீர்வதிங்க. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உறவுகள், பிள்ளைகளை உம்முடைய பொறுப்பிலும் கண்காணிப்பிலும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, ஒவ்வொருவர் மேலும் இரக்கமாயிரும். இந்த நாளிலே எங்களுக்கு இந்த விழாவை சிறப்பிக்க உதவி செய்த நல்ல உள்ளங்கள் ஆண்டவரே, நன்றியோடு நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறோம். உபகாரிகள், உணவு கொடுக்கிறவர்கள், இந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த விழாவுக்காக முயற்சி செய்தவர்கள், எல்லா வகையிலும் உதவியவர்கள், நன்றியோடு நன்றியோடு உமது திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, விசேஷமாய் அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த தேர்பவனில் எங்களுக்கு உதவி செய்த காவல்துறை நண்பர்கள், இன்னுமாய் பிற சமயத்தை சார்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஊரில் இருக்கிற எல்லா வயோதிகர்களையும் வியாதியஸ்தர்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கோடி அற்புதர் வழியாய் நோயாளிகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தனிப்பட்ட தேவைகளை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரை உம்முடைய கண்காணிப்பிலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும், நன்றி செலுத்துகிறோம். நெஞ்சே, நீ உன் ஆண்டவரை வாழ்த்துவாயாக, அவர் செய்த சகல நன்மைகளையும் ஒருபோதும் மறவாதே என்று மறவாமல் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, ஓராண்டின் ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி. இந்த நடத்தலை நடந்த திருவருட்சாதனங்கள் வழிபாடுகள் வழியாய் நீர் எங்களுக்கு கொடுத்த ஆசி நிறைந்த அருள் வரங்களுக்காய் நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து எங்கள் பாதுகாவலர் வழியாக நாங்கள் எங்களையே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மாண்புயர்.
மாண்புயரிந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலாம். குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு செய்யாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்ந்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதி.
ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும், ஆசீர்வதி.
அப்பா பிதாவே ஆசீர்வதியோ, அன்பான தேவனே ஆசீர்வதியோ. அப்பா பிதாவே ஆசீர்வதியும், அன்பான தேவனே ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும்
பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணை துதி ஸ்தோத்திர நமஸ்காரமும்
உண்டாக. ஒரு நிமிடம் அமர்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, இந்த நாளில் மாலை வழிபாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இதை ஒளிபரப்புகின்ற ஜோசப் டிவி ஆன்லைன் டிவி நண்பர்கள் திருவாளர் ஜோசப் மற்றும் குழுவினருக்கு நம்முடைய கரவொலி மூலம் நம்முடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மிக சிறப்பாக இந்த நிகழ்வை பதிவு செய்து ஆன்லைனில் பார்க்கும்படியாக உதவி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, மந்திரிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் ஏற்கனவே உணவு சாப்பிட துவங்கிவிட்டார்கள். உணவை கொடுக்கிற திருவாளர் ஜோசப் ஆனந்த் தேவராஜ் குடும்பத்தினருக்கு மீண்டுமாய் நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அவங்க குடும்பத்தில் ஒரு இழப்பு இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் செய்கிற உதவியை இந்த நேரத்திலும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினருக்கு நன்றி. எல்லாருக்கும் நன்றி. எனக்கு தெரிந்தது ராபின் மட்டும்தான். திருவாளர் ஜோசப் இருக்காரா? Brother Joseph, online TV brother, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. அநேகர் பார்க்கும்படியாக, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்படியாக இதையெல்லாம் மனமுவந்து அவரே வாலண்டியராக உதவி செய்திருக்கார். நான் அவரை மட்டும் கௌரவிக்கல, அவங்க குழுவினரையும் சேர்த்து அவர்கள் சார்பாக அவரை நான் கௌரவிக்கின்றேன். நீயே போடு. Thank you brother. நீங்களும் டிவியில் வந்துட்டீங்க. நன்றிகள். இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் எங்களுக்கு முதல் 2 பேருமே புதுசு, ஆனாலும் வந்து நீங்கள் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டீங்க. உணவு மற்ற காரியங்கள், அதோடு இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நாங்கள் ஏற்பாடு செய்ய பல வகையில் உதவினீர்கள். இங்கு வரும்போது ஒரு வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற ஒரு உணர்வு. அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு இங்கு 9:30 மணிக்கு தானே, 9:30 மணிக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இங்கு திருப்பலி இருக்கும். அது முடிந்த பிறகு கொடியிறக்கம் நடைபெறும். Thank you. போங்க, சாப்பாடு தீர்றதுக்குள்ள போய் சாப்பிடுங்க. God bless you. God bless you.